ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்கம்மா கனி குக்கிங் ஸ்டைல் கனி குக்கிங் சேனல். இப்போ நம்ம ஸ்டைலில் தேங்காய் பால் சாதம் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வெங்காயம் எடுத்திருக்கேன், பச்சை மிளகா நாலஞ்சு எடுத்திருக்கேன், ஒரு குட்டி தக்காளி எடுத்திருக்கேன், ஏலக்காய், கிராம்பு, பட்டை, சோம்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, தேங்காய் பால் நல்லா வடிகட்டி நல்லா தேவையான அளவுக்கு எடுத்துருக்கோம்மா. இப்போ வாங்க பார்க்கலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம், நெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம், பட்டை எல்லாத்தையும் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம், நல்லா வதக்கிடலாம். பச்சை மிளகா போட்டுக்கலாம். இது காரமே இந்த பச்சை மிளகா தான்மா. அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா போட்டுக்கோங்க. இது இந்த கலர் போதுமானது. இப்போ தக்காளி ரெண்டு போட்டுக்கலாம். சும்மா அந்த ரெண்டு இது இருக்குது. சில பேர் போடுவாங்க, சில பேர் போட மாட்டாங்க, அவங்க விருப்பம்தான். இது போல் உப்பு போட்டுக்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம சாப்பாட்டு அரிசி தான் எடுத்துருக்கோம். நம்ம 1 கிலோ எடுத்துருக்கோம். இப்போ அதுக்கேற்ற அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். தேங்காய் பால்லாம் ஊற்றியாச்சு. இந்த அளவுக்கு ஊற்றிருக்கோம். இப்போ கொதி வந்தோன்னா அரிசி எடுத்து போட்டுக்கலாம். நம்ம நல்லா கொதி வந்துருச்சுமா. இந்த ஸ்டேஜில் அரிசி எடுத்து போட்டுக்கலாம். நல்லா உப்புலாம் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்கம்மா. செக் பண்ணிட்டு மூடி போட்டுக்கலாம். இந்த பக்கம் தேங்காய் சாதத்துக்கு எறா குருமா செய்ய போகிறோம். வெங்காயம் இருக்குது, தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, எறா இருக்குமா. எண்ணெய் ஊற்றிக்கலாம் தேவையான அளவுக்கு. கடுகு போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம், வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா வதக்கிடலாம் ஒன்றோட ஒன்று. இப்போ கொஞ்சம் போல் உப்பு போட்டுக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கட்டும்மா. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். கரம் மசாலா போட்டுக்கலாம். மிளகுத்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நல்லா வதக்கிடலாம் எல்லாத்தையும். நல்லா வதங்கட்டுமா.
எறா போட்டுக்கலாம். நல்லா கிளறிக்கலாம். இதுலேயே எறாவிலேயே தண்ணி இருக்கும்மா. இதில் இந்த ஸ்டேஜில் தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் போல் ஊற்றிக்கலாம். எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்ட்டு அப்படியே கிளறிக்கலாம். நல்லா கொதி வரட்டும். நல்லா கொதி வரணுமா இறா குருமா. இந்த பக்கம் தேங்காய் பால் சாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். தேங்காய் பால் சாதம் பாருங்கம்மா, எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் நெய்யும் 2 புதினா இலையும் போட்டுக்கலாம். நல்லா கொதி வருது பாருங்கள். பாருங்கம்மா, கொஞ்சம் போல் ஊற்றிக்கலாம். ஏற்கனவே ஊற்றிருக்கு. எவ்வளோ அழகாக பொழு பொழுன்னு நல்லா இருக்கு பாருங்கள். இந்த பக்கம் நல்லா தேங்காய் பால் குருமா நல்லா கொதிச்சு வந்துக்கிட்டு இருக்குமா. நல்லா மணமும் சூப்பராக இருக்குது. இதுக்கும் அப்படியே தேங்காய் பால் சாதத்துக்கும் இறா குருமாவுக்கும் வச்சு அப்படி போட்டு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக எம்மியாக இருக்கும்மா. நீங்களும் யார் தேங்காய் பால் சாதமும் எறா குருமாவும் சாப்பிட்ருக்கீங்கன்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பக்கம் நமக்கு தேவையான எறா குருமா ரெடி ஆயிடுச்சுமா. திக்காக சாப்பிட்றவங்க சாப்பிடுவாங்க. நாங்கள் எப்பயுமே கொஞ்சம் தண்ணியாக ஊற்றி சாப்பிட்றதுனால நாங்கள் இந்த மாதிரி தான் வச்சுப்போம். திக்காக யாரும் எங்கள் வீட்டில் சாப்பிட மாட்டாங்க. திக்காக சாப்பிட்றவங்க அந்த தேங்காய் பால் சாதத்தில் பெரட்டி சாப்பிட்டா அப்படியே பெரட்டி சாப்பிடும்போது அந்த எண்ணெய் வரும்போது அவ்வளோ ஒரு தேனாக இருக்கும்மா. இதில் வந்து பொட்டேட்டோ போடனாலும் போட்டுக்கலாமா, நல்லா இருக்கும். கறி மாதிரி இருக்கும் இந்த குழம்புக்கு அதுக்கும். இப்போ நமக்கு தேவையான தேங்காய் பால் சாதம் ரெடி ஆயிடுச்சுமா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த பக்கம் தேங்காய் பால் இறா குருமா ரெடி ஆயிடுச்சு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாடா, பாய்மா.